ஏம்மா இங்க வாமா. ஏம்மா ஏம்மா வந்த உடனே இவ்வளவு ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றியா? யாரும்மா நீ?
நான் தான் செம்பா.
பித்தளை செம்பா வெள்ளி செம்பாமா? எப்படி கலா?
அப்போ எப்படி இருந்த நீ ரொம்ப மாசு காட்டின.
ஏய் ரீல்ஸ் அக்கா, உனக்கு இவ்ளோ வெயின்ஸ் தெரியுதுல, அதனால நீ வெயின்ஸ் அக்கா.
ஆ ம்
கை காமியா, எல்லாருக்கும் காமிப்போம்.
என்னடா பண்ற?
எவ்வளவு வெயின்ஸ் தெரியுது, உனக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்கா?
ப்ராப்ளம்லாம் இல்ல, இது ஜெனடிக்ஸ். எங்க வீட்லயே சில பேருக்கு இந்த மாதிரி நல்ல விசிபிளா வெயின்ஸ் தெரியுது. சோ அந்த மாதிரி எனக்கு தெரியுது, அவ்வளவுதான்.
பாய் ரீல்ஸ் அக்கா.
Bye, love you.
எனக்கு மனசே கேட்கல. நான் கூப்பிட்டு கேக்குறேன், எம்மா எம்மா என்னம்மா இது?
எல்லாரும் சிங்கத்தை நெத்திலையும் தோல்லையும் தான் வச்சிருப்பாங்க. நான் என் உச்சியில வச்சிருக்கேன்.
வரா பார், வரா பார், பின்னாடியே வரா பார்.
விஜய்.
ம்.
விஜய்.
என்னடி?
மேட்டர் பண்ணலாமா?
மேட்ரா? ஆ, பண்ணலாம் பண்ணலாம். இப்ப பண்ணலாமா?
ஏண்டா கால் வலிக்குது அமுக்கி விடுறான்னு சொன்னா டயர்டா இருக்கு கடுப்பா இருக்குன்னு சொல்லிட்டு மேட்டர் பண்ணலாமான்னு ஆ பண்ணலாம் பண்ணலாம் இப்ப பண்ணலாமா?
இல்ல இல்ல.
தூ தூ போடா சானிய.
என்னடா இப்படி அசிங்கப்படுத்துற? இப்போ என்ன உனக்கு கால் அமைக்க விடணும் அவ்வளோதானே?
ம்.
ம், வேணா மேட்ரு பண்ணிட்டே கால் அமைக்க விடவா?
கல்யாண பேச்சோட எவனாவது வீட்டுக்குள்ள வந்தீங்க கல்யாணம் பண்ணிடுவேன்.
ஆனா நான் அப்படி இல்லடே.
பேபி நீ வீட்டில் குளிச்சா.
என் சுயநலத்துக்காக எல்லாத்தையும் கொண்டுட்டேனே.
இது முடிச்சிட்டீங்களா?
இங்க இருந்து நீ பார்த்தனா உனக்கு டவர் பிரிட்ஜ் தெரியும்.
ஆமா.
இங்க இருந்து நீ பார்த்தனா டவர் பிரிட்ஜ் தெரியாது.
யோ, போயா.
ஜனகன ஜனகன ஜும் ஜனகன.
அடி அங்கங்க பச்சை நரம்பு, அதில் அடையாளம் சின்ன தழும்பு.
மேல கடை சாக்க லோக்கல் லோலை அப்பாவா நீ அரை இடி கம்பா மச்சானி தம்பா கும்பு கும்பா இடி கம்பா.
அக்கா, உங்க புண்டை சோறு சாப்பிட்டுச்சா? கேட்டு சொல்லுங்க. இருடா தம்பி, கேட்டு சொல்றேன். புண்டை சோறு சாப்பிட்டியா? புண்டை சொல்லு, அண்ணன் கேட்குறாரு பாரு. இருங்க, இன்னொரு டைம் கேட்டு பார்க்குறேன். புண்டை சோறு சாப்பிட்டியா? சாரி ப்ரோ, அது சோறு சாப்பிடல, ரைஸ் தான் சாப்பிட்டுச்சான், சிக்கன்.
சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்.